வணக்கம் நேயர்களே, Vision nine டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். எப்போதும் சொல்கிறதாங்க. ஸோ வார ராசி பலனாலே நம்ம இந்த வாரம் என்னென்ன நடக்குதுங்கிறத பார்க்க போகிறது தான் முக்கியமான விஷயங்கள். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா எப்போதுமே லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்கறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. உதாரணத்துக்கு ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்ப்பதை விட மகர ராசிக்கான பலன்களை பாருங்கள். அதே நேரத்தில் வந்து உங்களுடைய தசாபுத்தி அந்தரங்கள், ஸோ என்னென்ன இருக்குதோ அந்த தசாபுத்தி அந்தரங்களையும் நோட் பண்ணி அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப சிறப்பான பலன்களை கண்டிப்பாக பார்க்கலாங்கிற உண்மையான விஷயம். ஸோ இந்த வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது. மகர ராசி. ஸோ மகர ராசிக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னும் போது உங்களது ராசி அதிபதி ரெண்டில் இருக்கும்போது கொஞ்சம் பேசும்போது கொஞ்சம் ஜாகிரதையாக பேசணும். நீங்கள் பேசுவதனால சின்ன சின்ன கலகங்கள் ஒரு பாயிண்ட்ஸை வச்சுட்டு உங்களை லாக் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இல்லைன்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே நேரத்தில் வந்து என்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டில் சனி வந்து மூன்றாம் அதிபதியுடைய சாரத்தில் நம்ம பின்னாடி நமக்கு தெரியாமல் நிறைய பேர் நம்மளை வாட்ச் பண்ணுவாங்க. ஏதாச்சும் ரொம்ப சிக்கலில் மாட்ட விடுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தாங்க. இதெல்லாம் யாருக்கு நடக்கும் அப்படின்னும் மகர லக்னமாக இருந்து சனி தசா புத்தி அந்தரம் நடக்கணும், ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கின்ற ஒரு காலகட்டம். மற்றபடி வந்து இரண்டாம் அதிபதி, ஸோ இரண்டில் வந்து சனி இருந்து மூன்றாம் அதிபதி ராகுடைய சாரத்தில் போகும்போது இந்த மாதிரி கொஞ்சம் கலகங்கள் ஏற்படுவதற்கான ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஆனால் வருமான வருமானம் இரட்டிப்பு வருமானம் சில பேருக்கு வரும். திடீர் பம்பர் குழுக்கள் திடீர் வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. மகர லக்னமாக இருந்து சனி தசா புத்தி அந்த கண்டிப்பாக ஒரு சிறப்பான விஷயங்களாக நடக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது மூன்றாம் அதிபதி, ஸோ மூன்றில் ராகு. ஸோ மூன்றில் ராகு என்ன மாதிரி விஷயங்களை பண்ணும்போது ராகு வந்து புதனுடைய சாரத்தில் போகின்ற இது ஒரு காலகட்டம். ஸோ இரண்டு ராகு வந்து புதனுடைய சாரத்தில் வந்து உங்களுக்கு வந்து ஆறாம் அதிபதி மற்றும் ஒன்பதாம் அதிபதி அதிபதியாக இருந்து அவர் மூணில் போகும்போது நிறைய ட்ராவல் இருக்குங்க. நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதனால் நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகள், கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும். ஸோ இப்போ வந்து வக்கரமாக போகிறனால வந்து ஒரு சில விஷயங்களும் டிலே ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து எல்லாமே வேகமாக போக ஆரம்பிக்கும். நிறைய பிரயாணங்கள், உத்தியோகத்தில் உயர்வு, பெரிய உத்தியோகம் கொடுத்து நீ அங்கே போ இங்கே போன்னு சொல்லி கொஞ்சம் அலைச்சல்கள் ஜாஸ்தி இருப்பதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. இதெல்லாம் யாருக்கு நடக்கும் அப்படின்னா மகர லக்னமாக இருந்து ராகு தசா புத்தி அந்தரங்கள் நடப்பதற்கான வாய்ப்புலாம் இருக்கிறதுனால கொஞ்சம் அந்த அலைச்சல்கள் கண்டிப்பாக இருக்குங்க. நான்காம் அதிபதியான செவ்வாய். ஸோ நான்காம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா நான்கு பதினொன்றாம் அதிபதியான செவ்வாய் உங்களுக்கு வந்து நல்ல லாபங்களை அள்ளி தருமானா கண்டிப்பாக வந்து நல்ல லாபங்களை அள்ளி தந்தாலும் அது வந்து ஒன்பதில் உள்ள ஒரு கேதுடைய சாரத்தில் போகும்போது நிறைய பிரயாணங்களை கொடுத்துரும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா தாயார் தாயார் சார்ந்த விஷயங்கள், அம்மா வந்து ஒரு சுற்றுலா போகிறதோ வெளியூர் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த மாதிரி விஷயங்களை கூட வீடு சொத்துக்கள் சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள், அப்பாவுடைய சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள்லாம் வந்து சின்ன சின்ன ஒரு வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் தாங்க. ஸோ அதை பார்த்து நடத்தணும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து மூன்றாம் அதிபதி நான்கில் இதெல்லாம் யாருக்கு நடக்கும் அப்படின்னும் போது மகர லக்னமாக வந்து செவ்வாய் தசா புத்தி அந்த நடக்கலாம். இந்த மாதிரி சின்ன டென்ஷன் மற்றவங்களாம் ரொம்ப பெருசாக அல்ட்டிக்க வேணாம் அப்படிங்கிறதா உண்மை. மூன்றாம் அதிபதி நான்கில் போது அது வந்து குரு கேதுடைய சாரத்தில் போகும்போது சொத்துக்கள், அப்பாவுடைய சொத்துக்கள்லாம் வந்து ஒரு தீர்வுக்கு வந்து அதனால் நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் பேசுங்க, உட்காந்து பேசும்போது யாருக்கெல்லாம் மகர லக்னமாக இருந்து குரு தசா புத்தி அந்த அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது.
அதுக்கப்புறம் பார்க்கும்பொழுது உங்களது ஐந்தாம் அதிபதி சுக்கிரன். ஸோ ஐந்தாம் அதிபதி சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினொன்றில் இருக்கிறது வந்து சனியுடைய சாரத்திலும் பெருத்த வருமானங்கள் நல்ல லாபங்களை அள்ளித் தருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. தொழில் ரீதியான விஷயங்களும் பெருத்த லாபங்களை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா திடீர் அதிர்ஷ்டங்கள் திடீர் அதிர்ஷ்டங்கள் போது திடீர் அதிர்ஷ்டங்கள் மூலியமாக ஒரு பெரும் பணம் வர்றது, இன்ப சுற்றுலா போகிறது, நண்பர்களோட ஒரு ஜாலியாக சுற்றுறது, இந்த மாதிரி விஷயங்களும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதெல்லாம் யாருக்கு நடக்கணும்? மகர லக்னமாக இருந்து சுக்கிர தசா புத்தி அந்தரம் நடக்கணும், நல்ல ஒரு லாபங்களை அள்ளித் தருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் ஆறாம் அதிபதி ஆறாம் அதிபதி புதன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினொன்றில் இருக்கும். இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா வக்கரத்தில் போகிறாருங்க. ஸோ இந்த வாரம் முழுவதும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து நம்ம நினச்ச வேகத்துக்கு வேலை நடக்க மாட்டேங்குது தலைவர் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் இருக்கும். ஸோ அதே மாதிரி வந்து ஒரு பிரயாணங்கள் பிரயாணங்கள் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் டிலேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் நிறைய இருக்குது. இதெல்லாம் யாருக்கு நடக்கணும் போது மகர லக்னமாக இருந்து புதன் தசா புத்தி அந்தரம் நடக்கிறவங்க தான் இந்த மாதிரி விஷயங்கள் ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்கும். ஏழாம் அதிபதி ஸோ ஏழில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சந்திரன் இருக்கும்போது நல்ல ஒரு வளர்ச்சி இருக்குங்க. ஸோ பெரிய வளர்ச்சிகள், உத்தியோகத்தில் உயர்வு, நல்ல லாபங்களை அள்ளித் தருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ வாரத்தின் கடைசி ஒரு இரண்டு நாட்கள் வந்து கொஞ்சம் அலைச்சல்கள் ஜாஸ்தி இருக்கு மேலே மற்றபடி எல்லாமே சிறப்பு தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எட்டாம் அதிபதியான சூரியன் சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பன்னிரெண்டில் இருக்கார். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவார். ஸோ எட்டுன்றது வந்து பார்த்தீங்கன்னா எட்டு அதிபதி சூரியனுடைய சாரத்தில் போது நல்ல பெருத்த லாபங்களை தரு தருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக. யாரும் மகர லக்னமாக இருந்து சூரிய தசா புத்தி அந்தரம் நடக்குதோ ஸோ அவங்களுக்குலாம் வந்து திடீர் அதிர்ஷ்டங்கள், விபரீத ராஜயோகங்களை அள்ளி தருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஏன்னா வந்து சூரியன் போகிறது வந்து இந்த சுக்கிரனுடைய சாரத்தில் போகும்போது அந்த ஒரு திடீர் லாபங்களை அள்ளி தந்துடுவார். அதாவது பதினொன்றில் இருக்க சுக்கிரன் கண்டிப்பாக கொடுத்துருவாருங்க. அதனால் வந்து யாராச்சும் காசு கொடுக்கணும், ரொம்ப நாளாக டாச் பண்ணிருக்கணும், இப்போ உலுக்கி வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக வந்து அது செட் ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதி புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினொன்றில் கொஞ்சம் வக்கரமாக போகும்போது வர வேண்டிய ஒரு அலைச்சல்கள், கொஞ்சம் பிரயாணங்கள்லாம் கொஞ்சம் தள்ளி போடுவீங்க. அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம் கொஞ்சம் போஸ்ட்பான் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதுனால ஏழாம் தேதிக்கு மேலே எல்லாமே வேகமாக போக ஆரம்பிச்சிடும். ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பான விஷயங்கள். பத்தாம் அதிபதியான சுக்கிரன் பத்தாம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பதினொன்றாம் இடத்துல இருக்கும்போது நல்ல லாபங்களை அள்ளி தருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுவும் இரண்டாம் அதிபதியுடைய சனியுடைய சாரத்தில் போகும்போது பெருத்த லாபங்களையும் நல்ல லாபங்களையும் கண்டிப்பாக கொடுத்துருங்க. இதெல்லாம் யாருக்கு நடக்கணும் போது மகர லக்னமாக இருந்து யாருக்கெல்லாம் சுக்கிர தசா புத்தி அந்தரங்கள் நடக்குதோ அவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பெருத்த லாபங்களை அள்ளி தருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. பதினொன்றாம் அதிபதி செவ்வாய் வந்து பன்னிரெண்டில் இருக்கும்போது பெரிய லாபங்களை அள்ளி தந்தாலும் நமக்கு வந்து சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸுகளை ஏற்படுத்தும், கொஞ்சம் அலைச்சல்களையும் ஏற்படுத்துங்க. ஸோ இது யாருக்கு நடக்கும் அப்படின்னும் போது மகர லக்னமாக இருந்து செவ்வாய் தசா புத்தி அந்த கொஞ்சம் அலைச்சல் இருந்தாலும் நல்ல வருமானங்களை கண்டிப்பாக அள்ளி கொடுத்துருங்க. ஏன்னா என்னை பொறுத்தவரை வந்து பன்னிரெண்டில் வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா சூரியன் இருக்கார். ஸோ புதன் அங்கே வந்துடுவார். ஸோ கொஞ்சம் வந்து சின்ன சின்ன ஒரு செலவுகள் கொஞ்சம் இருந்தாலும் நல்ல லாபங்கள் அள்ளி தருவதற்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது. ஸோ அதனால் வந்து பெரிய நெகட்டிவிட்டின்னு சொல்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ வேலையில் மட்டும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிலேடாக போகிற மாதிரி டிலேடாக நடக்கிற மாதிரி விஷயங்கள் இருக்க முடியாது. மற்றபடி எல்லாமே சிறப்பாக இருக்குங்க. ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்கள்லாம் இருக்குன்னா பிரார்த்தனை ரொம்ப அவசியங்க. ஸோ மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணுவோம், கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ நல்ல விஷயம் நடக்கணும்னா பிரார்த்தனை பண்ணுங்கள். தான் இருக்குல்ல.
Tip of the week. So tip of the வீக்கில் வந்து இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எல்லோருக்குமே ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களுங்க. ஸோ இந்த வருஷம் எல்லாருக்குமே சுபிக்ஷமாகவும் சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஸோ இந்த வருடம் எப்படி இருக்குது அப்படின்னும் போது எனக்கு வந்து இந்த டிப் ஆஃப் the week போடணுன்றதுக்கு மெயின் காரணம் வேறு, எங்கள் வீட்டில் இருக்கவங்களே சார் இந்த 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 ஆண்டு எப்படி இருக்கும் என்ன இருக்குன்னு சொல்லி பக்கத்து வீட்டுக்காரும் சரி, அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு மாமியார் வந்து என்னை இப்போ ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, என்ன மாப்பிள்ள என்ன ஏடா கூடமாக போட்டிருக்காங்க, அப்படி இப்படிலாம் போட்டிருக்காங்க, இப்படி ஆகிடுமா அப்படி ஆகிடுமான்னு சொல்லிட்டு ஒரு படபடப்பாகவே பேசிகிட்டு இருந்தாங்க. நான் சொன்னேன், எதுவுமே வந்து நம்ம வந்து ரொம்ப நெகட்டிவாக எடுத்துக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. ஏன்னா இது வந்து ஒரு ராசி பலனுங்கிறது வந்து மெதுவாக முதல்ல நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, அது வந்து ஒரு பொது பலன் தான். ஒரு ஒரு ராசிக்குன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜென்ரலாக ஒரு பன்னெண்டு ராசிக்குன்னு வச்சுக்கோமே, ஒரு தமிழ்நாட்டில் எத்தனை கோடி இருப்பாங்க, ஒரு பத்து கோடி பேர் இருப்பாங்க. ஒரு பன்னெண்டுக்கு பிரிச்சுக்கின்னு வைங்களேன், ஒரு எண்பது லட்சம் பேர் வந்து மினிமம் ஒரு ராசியில் வந்துடுவாங்க. ஸோ எண்பது லட்சம் பேருக்குமே அப்படி ஆகுமா? ஸோ எண்பது லட்சம் பேர் செத்து போயிடுவான்னு சொல்லி ஒரு ராசி பலன் சொல்லிட்டாங்கன்னா எண்பது லட்சம் பேர் சாக முடியுமா? யோசிச்சு பாருங்கள். ஸோ இதெல்லாம் வந்து நடக்காது. எப் எப்படின்னா உங்கள் தசாபுக்தி கனெக்ட் ஆகும்போது ஒரு சில விஷயங்கள் நடக்கும், அதை நம்ம நோட் பண்ணிவிட்டு பண்ண முடியும். ஏன்னா ஒரு தனிப்பட்ட ஜாதகத்தை வச்சு நம்ம கணிக்கும் போதே பார்த்திங்கன்னா எப்பேற்பட்ட வஸ்தாது பெரிய கிங்குன்னு சொல்கிற ஜோதிடராக இருந்தாலும் ஒரு எழுபத்தஞ்சி பர்சன்ட்டுக்கு மேலே சொல்ல முடியாது. அப்படி நூறு பர்சன்ட் சொன்ன ஆளுங்களாம் இருந்திருக்காங்க, இல்லைன்னு சொல்ல மாட்டேன் நான். அது பெரிய மேதாவிகள்லாம் இருந்திருக்காங்க, கிருஷ்ணமூர்த்தியெல்லாம் இருந்திருக்காரு, கிருஷ்ணமூர்த்தி பத்ததிலாம் இருந்திருக்காங்க. பட் இதை வந்து நீங்கள் நெகட்டிவான விஷயங்களை மைண்டில் போயிட்டு போ குழப்பிக்கிட்டு, எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் சொன்னார், ஏழரை வருஷம் சார் ஏழரை வருதுன்றாங்க, நான் எதுவுமே பண்ண போகிறதில்ல சார், நான் கம்முன்னு உட்காருவேன். ஐயோ, ஏழரை வருஷத்தை வேஸ்ட் பண்ணுற வாழ்க்கையில் வாழ்நாள் கிடைக்கிறதே பெரிய விஷயம். அது வந்து ஏழரை வருஷம் வந்து நான் எதுவுமே பண்ண மாட்டேன்னு சொல்கிறாரு. ஸோ எவ்வளோ பைத்தியத்தனமான விஷயம் பாருங்கள். இதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேங்க இல்லைங்க. கவிஞர் பழனி பாரதி எனது நண்பர். ஸோ இப்போ வந்து அவ்வளோ டச்சில், பட் அந்த காலத்தில் வந்து அவர் ஆரம்ப காலகட்டத்தில் வந்து ரொம்ப நல்ல நண்பர் அவர். ஸோ நான் இப்போ கடை வச்சுருந்தா அப்போ என் கடைக்கு வருவாருங்க. அப்போ பேசும்போது அவர் சொன்னார், தலைவர் அப்போ நான் ஜோசியம் பார்ப்பேன். ஸோ அப்போ என்கிட்ட சொன்னார், என்ன தலைவர் ஏழரை நடக்குதுன்னு சொல்கிறாங்க, ஆனால் அவர் ஏழரை நடக்கிற அந்த டைமில் தான் உள்ளத்தை அள்ளித்தான்னு ஒரு படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டாகி பணம் கொட்டுது. அவர் சொல்கிறாரு, எனக்கு இந்த உட்கார்றது கூட நிற்கிறது கூட நேரம் இல்லைங்க, அவ்வளோ பிஸியாக இருக்கேன். ஆனால் இங்கே ப பத்திரிகையில் ராசி பலன்லாம் என்ன பண்ணுறா, ஏழரை சனி ஊரை விட்டு ஓடிடுவேன் அப்படி இப்படின்னு கண்ணாமண்ணான்னு போட்டு வச்சுருக்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டு வச்சிருந்தேன். அப்படி அப்படி கிடையாது. உங்களோட தசாபுத்தி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துன்னு வைங்களேன், யாரும் ஒன்று பண்ண. அது மட்டும் இல்லாமல் நான் எப்போதும் சொல்கிற ஒரு விஷயந்தான், பிரார்த்தனை பண்ணுங்கள். ஏன்னா ஒரு ஜாதகம் ஒரு ராசி மண்டலம் எப்படி இயங்குதுன்னா, உங்களுக்கு வந்து ராசி இல்லை வந்து தசா புத்தி அந்தரம் சூட்சமம் அதிசூட்சமம் இந்த மாதிரி இயங்கிட்டு வரும்போது எந்தவித பிரச்சனையாக இருந்தாலும் ஒரு அந்த அதிசூட்சமும் உங்களை காப்பாற்றிட்டு போயிடும். அதுக்கு வந்து இறைவனுடைய அந்த வழிபாடு ரொம்ப முக்கியங்க. ஸோ அதனால் வந்து இந்த ஏழரை சனி, அஷ்டம சனி, அப்புறம் என்னது பத்தில் குரு வந்துருச்சுன்னா நான் தொழிலெலாம் விட்டுட்டு ஓடிடுறேன், இந்த மாதிரிலாம் சொல்லலாம் விட்டுட்டு பிரார்த்தனை பண்ணிவிட்டு இறைவன் இருக்கிறான் என்ன இந்த ராசி பலன்லாம் கேட்கும்போது நீங்கள் நோட் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் அலர்ட்டாக இருந்தவங்க அவ்வளோதான். இது ஒரு அலர்ட்டாக தான் எடுத்துக்கணும். லைஃபே இதே அப்படின்னு நினைக்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு. அதனால் வந்து தயவு செய்து இது ராசி பலனை வந்து அலர்ட்டாக எடுத்துக்கோங்கள முன்னாடியே இதுதான் லைஃப்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது வந்து ரொம்ப பைத்தியகாரத்தனமான ஒரு விஷயம். எதுக்கு சொல்கிறேன்னா உங்களோட தசாபுத்தி அந்தரங்கள் தான் வேலை செய்யும் ஹண்ட்ரட் பர்சன்ட். ராசி பலன்கிறது இதில் வந்து ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் நடந்தால் பெரிய விஷயம், sixty to sixty five percent. ஏன்னா எண்பது லட்சம் பேருக்கும் ஒரே மாதிரி வராதுங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ அதனால் உங்களோட தனிப்பட்ட ஜாதகம் தான் உண்மையாக வேலை செய்யும். மற்றவங்களாம் இதை பற்றி ரொம்ப பெருசாக மண்டையை போட்டு உடச்சிக்க வேணாங்கிறது தான் என்னுடைய ஒரு கருத்து. ஏன்னா இது வந்து மற்றவங்க குறை சொல்கிறதுக்காக இப்போ நானும் ராசி பலன் போகிறதா தான் போகிறேன். இப்போ வந்து ஆங்கில புத்தாண்டு பலன் கண்டிப்பாக போட்டுருவோம். ஆனால் ஆங்கில புத்தாண்டு பலன் நீங்கள் என்ன பார்க்கணும், உங்கள் தசா புத்தி அந்தரங்களுக்கு என்ன இருக்குதுன்றதை நோட் பண்ணி வச்சுட்டு பார்க்கும்போது அது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குங்க. ஸோ அதனால் ரொம்ப குழம்பாதீங்க, ஓகேங்களா? இது ஒரு நல்ல சயின்ஸ் தான். இதை வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டு டென்ஷன் ஆக வேண்டிய அவசியமே இல்லை. எல்லோருமே நல்லா வாழணும், சந்தோஷமாக வாழணும்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.